சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மேதின கூட்டங்களும் பேரணிகளும் ஆரம்பமாகியுள்ளன. தேசிய தொழிற்சங்க முன்னணியின் மேதின நிகழ்வுகள் கொழும்பு தபால் தலைமையகத்தில் இன்று நடைபெறுகின்றது. இன்று காலை புறக்கோட்டை மிதக்கும் சந்தைக்கு அருகிலிருந்து பேரணி ஆரம்பமானது. அங்கிருந்து தபால் தலைமையகம் வரை பேரணி முன்னெடுக்கப்பட்டதுடன் பின்னர் மேதின கூட்டம் ஆரம்பமானது.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பிரதான அரசியல் கட்சிகள் இன்று கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை நடத்த உள்ளன. மே தினத்தை முன்னிட்டு கொழும்பில் 15 இடங்களில் மாத்திரம் மே தின கூட்டங்களும் பேரணிகளும் இடம்பெறுகின்றன. இதனை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பு, போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு தொடர்பில் போலீசாரினால் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இன்று கொழும்பு காலிமுகத்திடலில் நடைபெறவுள்ளது. நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் சக்திக்காக அணிதிரளும் மே தின பேரணி எனும் துணிப்பொருளில் இந்த மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. இன்று மாலை 3:30 மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் எனும் துணிப்பொருளில் தலவாக்கலையில் நடைபெறவுள்ளது. மே தின கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறவுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் மேதின கூட்டம் தற்போது தலவாக்கலை நகரசபை மைதானத்தில் நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. விசேடமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் என்னும் துணைப்பொருளிலே இம்முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்தும் முந்திக்கொண்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக வழங்குவதற்கு நாம் காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். காளிமுத்து சந்திரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக தலவாக்கலை நகரசபை மைதானத்திலிருந்து.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தலைமையில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு நுகேகொட ஆனந்த சமரகோன் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதேவேளை முன்னிலை சோசலிச கட்சியின் மே தின கூட்டம் கிருலப்பனை லலித் அத்துலத் முதலி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மே தின பேரணி PRC மைதானத்துக்கு அருகிலிருந்து ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய மே தின பேரணிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் ஆமர் வீதி, EA Gunasinghe நினைவிடத்தை அண்மித்த பகுதி, BD Sirisena மைதானம், தபால் தலைமையகம், ஹைட் பார்க் மைதானம், பொது நூலகம், விஹார் மகாதேவி பூங்கா, கொழும்பு மாநகர மண்டபம், பலாமரத்து சந்தி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சி இன்று பாரியளவிலான மேதின கூட்டத்தை நடத்தாது எனவும் அதற்கு பதிலாக ஒவ்வொரு தொகுதி வாரியான மக்கள் சந்திப்புகளை மாத்திரமே நடத்த ஏற்பாடு செய்துள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். மேதின கூட்டங்கள் பேரணிகளுக்கான உரிய பாதுகாப்பை வழங்குமாறு மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேதின பேரணிகள், கூட்டங்கள், நினைவேந்தல்களினால் வாகன நெரிசல் ஏற்படுமாயின் அந்த பகுதிகளை தவிர்த்து மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டனர்.